மட்டன் குழம்பு எப்படி வச்சாலும் ருசியாகவே இல்லையா? அப்போ நான் சொல்கிற இந்த மசாலாவை மட்டும் இப்படி வதக்கி மட்டும் வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டு மட்டன் குழம்பு பக்கத்து வீடு என்ன பக்கத்து தெரு வரைக்கும் மணக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு அரை கிலோ மட்டன் எடுத்துக்கலாம். இது வந்து இளமாட்டு கறின்றதுனால நான் எதுவுமே சேர்க்கல. இதே இது கொஞ்சம் முத்துன ஆடாக இருந்தால் இது வந்து நம்ம சாஃப்டாக வேகிறதுக்காக வந்து கொட்டாங்குச்சி சிற்கலை போட்டு வேக வைங்க. இல்லை மஞ்சத்தூளும் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. 3 கப்பு வந்து தண்ணி சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை போட்டு நல்லா 4-5 விசிலுக்கு குக்கரில் வேக வச்சிருங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வேகும். இப்போ கடாயில் குக்கிங் ஆயில் 2 ஸ்பூன் சேர்த்துட்டு இதில் வந்து மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாத்துலேயும் ஒரு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த தாளிப்பு தாங்க ரொம்பவே ஸ்பெஷலான தாளிப்பு. இதில் வந்து அரை மூடி தேங்காய், ஒரு 10 முந்திரி பருப்பு போட்டு ஒரு ஸ்பூன் வந்து கசகசா மட்டும் போட்டு பாருங்க. அவ்வளோதான், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மட்டன் குழம்புக்கு. இல்லை ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தழை போட்டு நல்லா ஆற வச்சு நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வதக்கி அரைச்சிருக்கிறதுனால அந்த ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய அதே டேஸ்ட் இருக்கும். இப்போ அடிகனமான பாத்திரத்தில் நல்லெண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, சோம்பு, பிரியாணி பூ போட்டுக்கோங்க. போட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு 10 வெங்காயம் போட்டுக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஸோ இந்த மாதிரி வதக்கும் போது பார்த்தீங்கன்னா நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து தக்காளி பழம் 3 பழம் சேர்த்துக்கலாம். இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு 3 ஸ்பூன் சேர்த்து இதையும் நல்லா வதக்கிடலாம். இப்போ கறி எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்ப்போம். மட்டன் பாருங்கள், நல்லா சாஃப்டாக பஞ்சு போல் வெந்துருச்சு. ஏன்னா வந்து இது குட்டி ஆடுன்றதுனால ரொம்பவே சாஃப்டாக இருக்குது. இப்போ நம்ம இந்த வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு விழுதோட காஷ்மீரி சில்லி பவுடர் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இது எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா கலர்ஃபுல்லாக இருக்கும் குழம்பு. அதே டைம் வந்து இந்த விழுதுலேயே வந்து அந்த மிளகாய் தூள் மிக்ஸ் பண்ணுறதுனால நல்லா வந்து ஒரு வாசனையும் கிடைக்கும், டேஸ்ட்டும் கிடைக்குங்க. அதனால தான் நம்ம சேர்க்குறோம். இப்போ வந்து நம்ம வேக வச்சிருக்க அந்த மட்டனையும் அந்த மட்டனோட சூப்பையும் இதோட நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ மட்டன் பாருங்கள் நம்ம சேர்த்துட்டோம். அரை கிலோ மட்டனும் அதில் உள்ள அந்த தண்ணியோட சூப்பையும் சேர்த்துட்டு மட்டன் மசாலா ஒரு ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன், சின்ன ஸ்பூனாக இருந்தால் 4 ஸ்பூன், பெரிய ஸ்பூன்னா 3 ஸ்பூனே போதுமானதாக இருக்குங்க. நல்லா வதக்கிடுங்க. இப்போ ஃபைனலாக வந்து நம்ம இதில் வந்து கறி மசாலா ஒரு ஸ்பூன் நம்ம சேர்க்கணும். கறி மசாலா சேர்த்துட்டு இப்போ வந்து உப்பு வந்து தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கும் போது கறி ஆல்ரெடி நமக்கு வெந்திருக்குது. அதனால் இப்போ பாருங்கள் கொதி வந்துருச்சு. இப்போ கறி மசாலா நான் சொன்ன பார்த்தீங்களா, அது ஒரு ஸ்பூன் இப்போ நம்ம ஆட் பண்ணிட்டோம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து ஒரு 3 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கங்க. தண்ணி ஊற்றிட்டு நல்லா மூடி போடுங்க. நல்லா அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும், அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்கும். நமக்கு மட்டன் குழம்பு வைக்கிறோன்றது பக்கத்து வீடு என்ன பக்கத்து தெரு வரைக்கும் மணக்குங்க. இப்போ ஃபைனலாக நம்ம அந்த சூப்பரான ஒரு தாளிப்பு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த மசாலாவை வந்து இதில் சேர்க்க போகிறோம். இந்த மசாலா மட்டும்தான் இந்த குழம்புக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட் கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த மசாலாவை போட்டு நம்ம கொதி வந்ததுக்கப்புறம் சாப்பிட்டிங்கன்னா அப்படி ஒரு மட்டன் குழம்பு அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கும். ஸோ இதுதான் நம்ம இன்றைக்கி வச்சுருக்க அந்த மட்டன் மசாலாவோட ஒரு சீக்ரெட்டான அந்த மசாலான்னு சொல்லலாம். இது எல்லாருக்குமே ஓவரால் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இந்த பக்குவத்தில் நீங்கள் வேக வச்சு இப்படி சேர்க்கும் போது மட்டும்தான் அந்த மட்டன் குழம்பு வந்து ரொம்பவே சுவையாக இருக்கும். இப்போ அதில் கொஞ்சம் நம்ம வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஒரு டம்ளர் சேர்த்துக்கோம். தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் இது சப்பாத்தி, பரோட்டா, ஒயிட் ரைஸ் எல்லாத்துக்குமே ஒரு பக்காவான காம்பினேஷன் சொல்லலாம். இனிமேல் மட்டன் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டேஸ்டான மட்டன் குழம்பு வச்சு பாருங்கள். இந்த மசாலாவை மிஸ் பண்ணாமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த மட்டன் குழம்பு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ அப்புறம் என்னங்க, இனிமேல் மட்டன் வாங்கி லேட்டாக வைக்க குழம்பு வைக்கக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த யூஸ்ஃபுல்லான மட்டன் குழம்பு வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.